அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பயிற்சி புத்தக விடைகளில் ஆறாம் இயல் ஆறு எது சிறந்தது வந்த பாதை அந்த அழகிற்கான விடைகளை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். முதல்ல என்ன செய்வேன் குறியிடுவேன் முடிச்சாச்சு. அடுத்து வந்து இவர்கள் சாதனை குறித்து எழுதுக. புத்தகத்திலே இருக்குது. கல் தச்சர்னா சிலை செதுக்குவர், அவர் என்ன செய்தார் அப்படின்னும், விவசாயி அப்படின்னா விவசாயி என்ன செய்கிறார் அப்படிங்கிறது பாடப்புத்தகத்தில் இருக்குது. அதே மாதிரி நம்ம தேடி எடுத்துக்கலாம். அதே மாதிரி புத்தகத்தில் தேடி எழுதுவோங்கிறதும் அதே பாடத்தில் இருக்குது. நம்ம அதை வைத்தே எழுதிக்கொள்ளலாம். யாருக்கு பொருட்களை வழங்கினார்னா அரசியார் விவசாயிக்கு பொருட்களை வழங்கினார். இப்போ கல்தச்சரின் சாதனை என்ன? சிறுமியை காப்பாற்றியது யாருடைய சாதனை அப்படின்னா முருகேசன் அப்படிங்கிறவருடைய சாதனை. பாடப்பகுதி உனக்கு பிடித்த சாதனை அப்படின்னா உங்களுக்கு எந்த சாதனை பிடித்திருக்கோ அதை வந்து எழுதி கொள்ளுங்கள். ஏன்னா இங்கே விவசாயியின் சாதனை கொடுத்துருக்குது, ஆனால் நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அதை எழுதி கொள்ளலாம். அடுத்த காலத்திற்கு ஏற்ப அட்டவணையில் எழுதுகனா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் வர்ற மாதிரி அங்கே கொடுத்துருக்காங்க. அங்கே எலி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, பரிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அங்கே வந்து பெயர் சொல்லும் கொடுத்துருக்காங்க, வினை சொல்லும் கொடுத்துருக்காங்க. அதற்கு தகுந்தாற்போல் எழுத வேண்டும். கீழே எப்படி தான் பெயர் சொல்லுக்கு படம் கொடுத்துருக்காங்க, வினைச்சொல் வந்து நம்மளாக அங்கே என்ன நடக்குது அப்படின்றத பார்த்து எழுதுவது போல் எழுதணும். குதிரை ஓடுகிறது, குதிரைகள் ஓடுகின்றன. அடுத்து பார்த்திங்கன்னா தவளை குதிக்கிறது, தவளைகள் குதிக்கின்றன. மீன் நீந்துகிறது, மீன்கள் நீந்துகின்றன அப்படின்ற மாதிரியாக நம்ம வந்து நம்ம சொந்தமாகவே ரொம்ப எளிதாக இருக்குது, ஈஸியாகவே எழுதிக்கொள்ளலாம். அதுபோல் மாணவர்கள் வந்து எழுதிக்குவாங்க. நம்ம அதற்கு கைட் பண்ணாவே போதுமானது. அடுத்து அட்டவணை என்ற பெயரில் சிரி அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நான், நாங்கள், நீ, நீங்கள், அவன், அவள், அது, அவை ஆகியவற்றுக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்றும் வருவது போல் நம்ம எழுதணும். அடுத்தாக இந்த பத்தியை வந்து வேகமாக வாசிக்கணும். நான்கு முறை வாசிக்கணும். ஒரு முறை எவ்வளோ நேரத்தில் வாசித்து முடித்தோம் அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்து இரட்டை கிளவி அடுக்கு தொடர் அந்த படத்தை பார்த்து மேலே கொடுத்துருக்குற தேர்வுகளிலிருந்து எது வந்து சரியான தேர்வு அப்படிங்கிறத பார்த்து இங்கே இரட்டை கிளவி அடுக்கு தொடர் எது வரும் அப்படின்றத பார்த்து நம்ம எழுதணும். இனி வர்ற எல்லாமே இரட்டை கிளவி இரட்டை கிளவி அடுக்கு தொடர் தான். இதுவும் அதே தான். இரட்டை கிளவி மற்றும் அடுக்கு தொடரை தேடி பார்த்து எழுத வேண்டும். அதற்கடுத்தபடியாக வருவதும் ஆடலாம் விளையாடலாம் அப்படிங்கிறதும் அதே தான். இரட்டை கிளவி அடுக்கு தொடர் கீழே ஆரம்பித்து மேலே வரைக்கும் எழுதணும். நம்ம ஆனால் இங்கே வீடியோவில் மேலேருந்து கீழே தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா கீழேருந்து மேலே கொடுக்க முடியாது. டம் டம், பளிர் பளிர், டிங் டிங், தீ தீ, குதித்து குதித்து, கலகல. அதே மாதிரி மீதி இரண்டு லைனுக்கு வந்து அடுத்து வருது. பாம்பு பாம்பு, பல பல, துள்ளி துள்ளி, வா வா வா, கம கம, படபட அப்படின்னு இரட்டை கிளவி மற்றும் அடுக்கு தொடர் வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம எடுத்து இந்த படத்திற்கு தகுந்தாற் போல் பச்சையில் வந்துன்னா அது வந்து அடுக்கு தொடராகவும், மஞ்சளில் வர்றது வந்து இரட்டை கிளவியாக வருவது மாதிரி எழுதி கொள்ள வேண்டும்.
அதற்கு அடுத்தபடியாக வருவதும் அதே தான், படிப்பேன் மின்னுவேன் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வாசித்து பார்க்கணும். அதற்கடுத்து நானே சொற்களை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி இரண்டு அட்டவணைகள் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்மளே தான் வார்த்தைகளை வந்து உருவாக்கணும். அதுக்கடுத்து படிப்பேன் மகிழ்வேன்கிற ஒரு அட்டவணையில் இம் என முடியும் சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து குறில் நெடில் சொற்களை வந்து அந்த பாடலிருந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அதை எல்லாவற்றையுமே இங்கே கொடுத்துருக்குறோம். நீங்களாவே மாணவர்களை எழுத முயற்சி பண்ணணும். முடியலங்கிற பட்சத்தில் இதை வந்து பார்த்து எழுதிக்கொள்ளலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் வீடியோ இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப எங்களுக்கு வந்து அது உதவிகரமாக இருக்கும். அடுத்தது அடுத்தபடியாக லைக் பண்ணுங்கள், லைக் போடுங்க. அடுத்து வந்து ஹைப் பண்ணுங்கள். இது எல்லாமே எங்களை நிறைய வீடியோ போடுறதுக்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.